தியானத்திற்கு இடையூறாக இருக்கிற விஷயங்கள்லாம் என்னென்னு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். உடல் நலம், ஆரோக்கியம் தான் ஃபஸ்ட்டு. பெரிய டிசீஸாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு சின்ன தலைவலியோ ஒரு வயிற்று வலியோ இருந்துச்சுன்னா நம்மளால ஃபோக்கஸ் பண்ணி ஒரு இடத்துல தியானம் பண்ண முடியுமா? முடியாது. ஆரோக்கியமாக வச்சுக்கணும். செகண்ட் என்ன அப்படின்னா மனச்சோர்வு. நான் எதுக்காக பிறந்திருக்கேன், நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், என் வாழ்க்கையில எனக்கு நான் நினச்சது எதுவுமே நடக்கலை, நான் எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இப்படி இருக்கேனே. ஸோ இந்த மாதிரியான மனச்சோர்வுகளாக இருந்துச்சுன்னா அதுலேருந்து விடுபடுறதுக்கான வழி என்ன? சரி, ஓகே, அதை அக்செப்ட் பண்ணிக்கோ, அடுத்து என்ன அப்படின்னு உனக்கு நீயே ஊக்கம் கொடுக்கணும். நமக்கு நாமளே ஊக்கம் கொடுத்துக்கிட்டு அந்த தியானத்துக்கு போகிறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். தேர்ட் என்ன அப்படின்னா சந்தேகம். எதை பற்றி? ஆமாம், நானும் தான் 25-30 வருஷமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுறதுனால என் வாழ்க்கை மாறிட போதா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம், குழப்பத்தில் இருக்கிறோம் இல்லையா, அது எல்லாமே தியானத்துக்கு ஒரு தடை தான். ஃபோர்த் என்ன அப்படின்னா மதி மயக்கம். எதேதோ நடக்குது என் லைஃப்ல, எதையுமே என்னால் புரிஞ்சுக்க முடியல அப்படின்ற ஒரு நிலையில இருக்கோம் இல்லையா, எதையுமே புரிஞ்சுக்க முடியாது, அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளணும். அடுத்து என்னன்னா புலன்களோட பற்றுனா என்ன சொல்லலாம்? நம்மளுடைய ஆசைகள் தான் புலன்களோட பற்று. எப்படி இப்போ ஒரு பாட்டு கேட்குறோம், நமக்கு பிடிச்ச பாட்டு கேட்குறோம், இல்லை நமக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவோட மூவி பார்க்கணும், டிவியை பார்த்தோன்னே அவர் வராருன்னா தியானம் பண்ணுறதை விட்டுட்டு நீ டிவியை பார்ப்பீங்களா? டிவிக்கு தான் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய மனம் கொண்டு போகும். டிவியோ நமக்கு பிடிச்ச பாட்டுக்கோ தான் நம்முடைய மனம் வந்து கொண்டு போகும். ஸோ இதுவுமே ஒரு தியானத்துக்கான ஒரு டிஸ்ட்ராக்ஷன். ஸோ நான் ஐம்புலன்களோட பற்று அப்படின்றத விட்டுட்டு எப்பயுமே நம்ம அதானே கேட்டுட்டு இருக்கோம். தியானம் அப்படின்றது ஒரு 10 நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்ற ஒரு விஷயத்த நாம் மைண்டுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அடுத்து என்ன? சோம்பல், சோம்பேறித்தனம். நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சத்ரு என்ன தெரியுமா? சோம்பேறித்தனம் தான். இதனால தான் நம்ம ப்ரொகாஸ்டினேஷன் தள்ளி தள்ளி போடுறோம். பரவாயில்ல நாளைக்கு பண்ணிக்கலாம், பரவாயில்ல இதை நாளைக்கு பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எதுக்காக நடக்குது? நம்மளோட சோம்பேறித்தனத்தினால தான். அது இருந்தாலுமே அது நம்ம தியானத்துக்கு ஒரு தடையா இருக்கும். எல்லாத்தையுமே கடந்தாச்சு, நான் தியானத்துக்குள்ள உட்காந்துட்டேன். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? நமக்கு சுற்றி நடக்கிற விஷயங்கள், என்னெல்லாம் கஷ்டப்பட்டோம், எனக்கு என்னெல்லாம் கவலையா இருந்துச்சு, எதெல்லாம் உன்னை காயப்படுத்துச்சு, இவங்கெல்லாம் உன்னை அப்படி பேசுனாங்க அப்படின்ற ஒரு மன சஞ்சலம், அந்த எண்ணங்களுடைய தொகுப்பு தான் ஓடிட்டே இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையுமே ஜஸ்ட்டு கவனிக்க மட்டும் செய்யணும் இந்த இடத்துல. அப்படி நம்ம கவனிக்கும் போது மனம் அப்படின்றது ஒரு இடத்துல குவியும். அங்கதான் வந்து அமைதி, பீஸ் அப்படின்றது கிடைக்க ஆரம்பிக்கும். தியானத்தின் மூலியமா ஒரு ஸ்டேஜ் கண்டினியூஸாக நம்ம பண்ண பண்ண பிரபஞ்ச சக்தி அந்த ஒருநிலைப்படுற அந்த ஒரு சின்ன ஒரு எண்ணத்துக்கும் இன்னொரு எண்ணத்துக்கும் உள்ள கேப்புக்குள்ள அந்த பிரபஞ்ச சக்தி நமக்குள்ள போகும்போது நம்ம மைண்ட் வந்து பீஸ் ஆகும். தியானத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம மனநிலையை சரி பண்ணிட்டு உட்காந்தோம்னா நம்மளுடைய தியான பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப வேலிடாகவும் ரொம்ப ரொம்ப கரெக்டாகவும் இருக்கும்.